குடியரசு தினம் என்றால் என்ன? நாம் அந்த நாளை எதற்காக கொண்டாடுறோம்? அன்றைய தேதியில், அதாவது அந்த குறிப்பிட்ட அந்த நாளில் நம்ம என்னவெல்லாம் இந்தியாவில் நடக்குது அப்படின்ற தகவலை நாம் பார்க்கலாம். பொதுவாக நாம் சுதந்திர தினம் அப்படின்னு யார்கிட்ட போய் கேட்டாலும் எல்லாரும் சொல்லிடுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு, நாம் வெள்ளைக்காரங்க கிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷமாக போராடி சுதந்திரத்தை அடைந்தோம் அப்படின்ற வரலாறு அனைவரும் சொல்லிடுவாங்க. குடியரசு தினம் அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நிகழ்வு என்னவா இருக்கும்னா, அன்றைய தினத்தில் வந்து குடியரசுத் தலைவர் வந்து கொடியேற்றுவாங்க, இராணுவ அணிவகுப்புலாம் நடக்கும், இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஆனால் அதே குடியரசு தினத்தை பற்றிய டீட்டெயில்டான ஒரு விஷயம், நாம் ஏன் குடியரசு தினத்தை கொண்டாடுறோம்? சுதந்திரம் கிடைத்ததற்காக சுதந்திர தினத்தை கொண்டாடுறோம். குடியரசு தினத்துக்கு என்ன நடந்துச்சு? அதுபோக ஒரு வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்கும் பொழுது நாம ஏன் அந்த ஜனவரி இருபத்தாறு அப்படின்ற அந்த எக்ஸாக்டான டேட்டை குடியரசு தினத்துக்காக நம்ம தேர்ந்தெடுத்தோம்? இது போன்ற எண்ணற்ற தகவல்களை நாம இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம நாட்டில் ஒவ்வொரு வருடமும் இரண்டு முறை இந்த கொடியேற்றக்கூடிய நிகழ்ச்சி நம்ம நாட்டில் நடைபெறுகிறது. முதல் நிகழ்வாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு ஒவ்வொரு வருடமும் தேசிய கொடி ஏற்றப்படுது. மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தற்போது பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் கொடியேற்றுவாங்க. மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது முதல்வராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொடியேற்றுவாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். இதே மாதிரி குடியரசு தினத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்தியில் யார் குடியரசுத் தலைவராக இருக்கிறாரோ, தற்போது இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவங்க வந்து கொடியேற்றுவாங்க. மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநராக இருக்கக்கூடிய திரு ஆர் என் ரவி, எந்தெந்த மாநிலத்தில் யார் யாரெல்லாம் வந்து ஆளுநராக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து கொடியேற்றுவாங்க. இது ஒரு நிகழ்வு இல்லையா? இது நம்ம எல்லாருக்கும் நன்றாகவே தெரியும். நம்ம நாட்டில் நம்ம நாட்டோட எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் இந்த வருஷம் விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது வரக்கூடிய ஜனவரி இருபத்தாறுல. ஒவ்வொரு வருடமும் நம்மளுடைய குடியரசு தின விழாவில் ஒரு வெளிநாட்டு அதிபரோ இல்லை பிரதமரோ சிறப்பு விருந்தினராக கலந்துக்குவாங்க. இதுக்கு முன்னாடி முன்னாள் அமெரிக்க அதிபர் ஒபாமா கலந்துருக்காங்க, பிரான்சினுடைய அதிபர் கலந்திருக்கிறாரு, எகிப்தினுடைய அதிபர் கலந்திருக்கிறாரு. இது போன்ற பல அதிபர்கள் தொடர்ச்சியாக கலந்து கொள்வாங்க. இந்த வருடம் சிறப்பு விருந்தினராக இந்தோனேஷியாவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய பிராவோ சுபியாந்தோ அவங்க கலந்து கொள்வதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, இந்த நாளில் என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படின்றத பேசிக்காக நம்ம பார்த்துட்டு நம்ம இந்த நாளுக்கான டீட்டெயில் ரிப்போர்ட்டுக்கு போவோம். இந்த நாளில் வந்து குடியரசுத் தலைவர் அவர்களும் வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அவர்களும் ஒரு அலங்கார ஊர்தியில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியினுடைய கடமை பாதை அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜவீதியில் வருவாங்க. அவங்கள வரவேற்பதற்காக வந்து இந்தியாவினுடைய பிரதமர் காத்திருப்பார். அதன் பிறகு அவங்க வரும்பொழுது அவங்களுக்கு பின்னாடி, அதாவது நம்ம நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு பின்னாடி அவர்களுடைய பாதுகாப்பு படை வீரர்கள் வருவாங்க. அவங்க வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கீதம் இசைக்கப்படும், இருபத்தோரு குண்டுகள் முழங்க, துப்பாக்கி குண்டுகள் முழங்கும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கொடியை நம்ம நாட்டினுடைய மரியாதைக்குரிய குடியரசுத் தலைவர் அவர்கள் ஏற்றுவார்கள். இதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களினுடைய அலங்கார ஊர்திகள் தொடர்ச்சியாக போகிறத பார்ப்பீங்க. அதன் பிறகு நம்மளுடைய இராணுவ வலிமையை வந்து பறைசாற்றும் வகையில் நம்ம இராணுவத்துக்கிட்ட என்ன மாதிரியான தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குது, அவங்களுடைய சிறப்புகள்லாம் என்ன அப்படின்றத தெரியப்படுத்தக்கூடிய பல்வேறு ஏவுகணைகள், பீரங்கிகள், இது போன்ற ஆயுதங்கள், அவங்களுடைய திறமைகள்லாம் வந்து பார்ப்பீங்க. இதெல்லாம் நடந்து முடிந்தவுடனே இந்த நிகழ்ச்சி ஒருவாறு முடிவடையும். இது வந்து பேசிக்காக நமக்கு குடியரசு தினம் அப்படின்னா நம்ம வந்து டிவியில் ஒவ்வொரு வருடமும் பார்த்து பழகிய ஒரு விஷயம். குடியரசு என்றால் என்ன? மக்கள் மக்களுக்கான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு கிராம பஞ்சாயத்திலிருந்து நம்ம நாட்டினுடைய பிரதமர் வரைக்கும் மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கிறாங்க. எப்படி? இப்போ நாம ஒரு குறிப்பிட்ட சின்னத்தில் போட்டியிடக்கூடிய எம்எல்ஏக்கு வாக்களிக்கிறோம். அந்த எம்எல்ஏ வெற்றி பெற்றதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான எம்எல்ஏக்கள் யாரை முன்மொழிகிறாங்களோ அவர்கள் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராகிறார். குறிப்பாக உதயசூரியன் சின்னத்தில் நாம் வந்து ஒரு எம்எல்ஏக்கு வாக்களிச்சிருக்கிறோம். உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்ற பெரும்பாலான எம்எல்ஏக்கள் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கீகரிக்கிறாங்க, முதல்வராக ஏற்றுக்கிறாங்க. இந்த லெட்டர் பேடோட போய் ஆளுநரை பார்க்குறாங்க. ஆளுநர் அவரை முதல்வராக அறிவிப்பு செஞ்சிடறாங்க. இதே மாதிரி நாம பல்வேறு சின்னங்களில் நாடாளுமன்ற எம்பிக்களுக்கு வாக்களிக்கிறோம். அதையும் நம்ம ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, ஒரு ரெட்டலை சின்னத்துக்கு ஒருத்தர் வா வாக்களிக்கிறோம்னு வைங்க. ரெட்டலை சின்னத்திற்கு நீங்கள் ஓட்டு போடுறீங்க அப்படின்னா அந்த எம்பி ஜெயிக்கிறாரு. குறிப்பிட்ட சின்னத்தில் வெற்றி பெற்ற எம்பிக்கள் அதிகமானவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து பிரதமராக தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரை சென்று பார்க்கிறாரு, அவர் பிரதமராயிரு ஆயிடுறாங்க இல்லையா? இப்படி இருக்கும் பொழுது குடியரசுத் தலைவரை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம ஏற்கனவே வாக்களித்து தேர்ந்தெடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் சேர்ந்து வாக்களித்து தான் குடியரசுத் தலைவரை நாம தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ இப்படி மக்கள் பிரதிநிதிகள் மூலமாக முதல்வரை தேர்ந்தெடுப்பது, பிரதமரை தேர்ந்தெடுப்பது, மேலும் அதே மக்கள் பிரதிநிதிகள் மூலமாகத்தான் இந்த எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் வாக்களித்து நாம குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம். இப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அதிகாரத்தில் இருக்கும் அரசு அமைப்பை குடியரசு எனப்படுகிறது. நாம நமக்கான இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி அதை அமலுக்கு கொண்டு வந்த நாளை தான் நாம குடியரசு நாளாக கொண்டாடி வருகிறோம். அரசியல் அமைப்பு அப்படின்னா என்ன? நாம யாரால ஆளப்படணும்? நமக்கான கட்டமைப்பு என்ன? நமக்கு வந்து ஒரு கவுன்சிலர் தேவை, நகர்ப்புறங்களில் வசிக்கிறவங்க நம்மளுடைய அடிப்படையான தேவையை செய்வதற்கு. ஒரு எம்எல்ஏ தேவை, நம்மளுடைய பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் எடுத்துரைப்பதற்கு. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தேவை, நம்மளுடைய மக்கள் பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் பேசுறதுக்கு. நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு பாதுகாப்பு குறைவு ஏற்பட்டால் நம்மளை பாதுகாப்பதற்கு ஒரு காவல்துறை தேவை. நம்ம அதை தாண்டி ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு சிவில் பிரச்சனை, ஒரு குடும்ப பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னால் அதை பாதுகாப்பதற்கு நமக்கு ஒரு நீதிமன்றம் தேவை. அது போக நமக்கு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கணும். நம்ம மாவட்டத்தில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையாள ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருக்கணும். இது போன்று நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கட்டி அமைச்சிருக்கோம் இல்லையா? பேச்சுரிமை, நம்மளுடைய வாக்களிக்கும் உரிமை, மருத்துவம், கல்வி, இது போன்ற அத்தனை சலுகைகளும் ஒரு கட்டமைப்பின் கீழே கொண்டு வரணும் இல்லைங்களா? இதையெல்லாம் நம்ம வந்து ஒரு சட்ட புத்தகமாக வடிவமைத்திருக்கிறோம். அந்த சட்ட புத்தகம் தான் நம்மளுடைய அரசியலமைப்பு. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு ஒருத்தர் எவ்வளவுதான் ஏழ்மையான நிலையில இருந்தாலும் அவர் ஒரு மிகப்பெரிய பணக்காரரால் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் மீது சென்று காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க முடியும். புகாரின் அடிப்படையில் வந்து அது எந்த அளவுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுதுன்றது அடுத்த விஷயம். ஆனால் உங்களுக்கு புகார் கொடுப்பதற்கான அந்த உரிமை, நீங்கள் காவல் நிலையத்துக்கு சென்று புகார் கொடுப்பதற்கான உரிமை உங்களுக்கு இருக்கு. எந்த ஒரு விவகாரமாக இருந்தாலும் அதில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி அந்த குறிப்பிட்ட நபர் மீது வழக்கு தொடர்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. இதன் அடிப்படையில் தான் எவ்வளவோ முன்னாள் முதல்வர்கள், பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க, சினிமா பிரபலங்கள், அரசியல்வாதிகள் என்று நிறைய பேர் நம்ம வரலாற்றில் சிறைக்கு சென்றிருக்காங்க, சிறையை விட்டு வெளியே வந்திருக்காங்க. அப்படின்றதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா இந்த அரசியலமைப்பின் கோட்பாடுகளின் அடிப்படையில் தான் நடக்குது. இந்த அரசியலமைப்பை நாம உருவாக்கி அதை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்ட ஒரு தினம் தான் ஜனவரி இருபத்தாறு. அதை தான் நாம குடியரசு தினம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வருடமும் கொண்டாடிக்கிட்டு வரோம். நாம என்னதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வாங்கியிருந்தாலும் நம்மளை நிர்வகிப்பதற்கு நம்ம கிட்ட அரசியலமைப்பு சட்டம் கிடையாது. நாம என்ன பண்றோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு பிரிட்டிஷ் கவர்மெண்டால ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட இந்தியன் ஆக்டை தான் நாம சட்டமா ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ இப்போ நமக்குன்னு ஒரு சட்டம் தேவைப்படுது. ஸோ இப்போ தான் நமக்கு சுதந்திரத்திற்கு முன்பு ஒரு சுதந்திர போராட்ட வீரராக நாம் அறியப்பட்ட டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய தேவை சுதந்திரத்துக்கு பின்பு மறுபடியும் நம்ம இந்தியாவுக்கு தேவைப்படுது. அவரும் உதவ முன் வராரு. இந்தியா எப்போ நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தொம்போது அன்று பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்படுது. இந்த அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவால உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தாறாம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுது. இதன் பிறகு இந்த அரசியலமைப்பு சட்டம் முழுமையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறாம் தேதி அன்னைக்கு அமலுக்கு வருது. ஸோ இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தாறாம் தேதியை தாக்கல் பண்ணிட்டாலும் அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட செக்ஷனை உடனடியாக கொண்டு வந்துடுறாங்க. உதாரணத்துக்கு குடியுரிமை, தேர்தல், இடைக்கால அரசு, இடைக்கால நாடாளுமன்றம். ஆனால் மீதி இருக்கக்கூடிய அத்தனை சரத்துக்களையும் சேர்த்து மொத்தமாக ஜனவரி இருபத்தி ஆறு டோட்டலாக அதை ஏற்றுக்கிறாங்க. அன்னையிலிருந்து டோட்டலாக இதை ஏற்றுக்கிறாங்க. இப்போதான் இந்த வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருந்தாலும் நாம ஏன் இந்த ஜனவரி இருபத்தாறுன்ற தேதியை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் மாசத்துல பிரிக்கப்படாத இந்தியாவில், தற்போது அந்த பகுதி பாகிஸ்தான்ல இருக்கு, லாகூர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கிரிக்கெட் மேட்ச்லாம் நடக்கும் பார்த்துருப்பீங்க. பிரிக்கப்படாத இந்தியாவில், அதுவும் இந்தியா தான், அங்கே ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. என்ன தீர்மானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு விடுதலை அப்படின்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. இந்த தீர்மானத்தை ஒவ்வொரு ஆண்டும் நாம அனுசரிக்கணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி ஒரு கோரிக்கையை விடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறாம் தேதி அந்த நாள் அனுசரிக்கப்படுது ஒவ்வொரு வருடமும். ஸோ சுதந்திரம் வாங்கியதற்கு பிறகு எந்த ஒரு நாள்ல முழு விடுதலைக்கான தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல காங்கிரஸ் கட்சி போடுறாங்க, பிரிக்கப்படாத இந்தியாவில் உள்ள லாகூர்ல. அந்த நாள் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி இருபத்தாறு நாம அனுசரிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் விடுக்கிறாங்க மக்கள் கிட்ட. ஸோ சுதந்திரத்திற்கு பிறகு நமக்கு அரசியலமைப்பு சட்டம் உருவான பிறகு எந்த நாளை மக்கள் ஒவ்வொரு வருடமும் முழு விடுதலைக்கான நாளாக அனுசரித்து வந்தார்களோ அதே நாளை குடியரசு நாளாக நம்ம ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜனவரி இருபத்தாறுன்ற ஒரு குறிப்பிட்ட தேதியை நாம குடியரசு தினத்திற்கான நாளாக தேர்ந்தெடுத்துக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் குடியரசு தினத்துல யார் கொடியேற்றுவாங்க? இதற்கு பின்னாடி தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. அதுல தமிழகத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் குடியரசு தினத்தன்று ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் தான் கொடியேற்றுவார். அப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முன்னாள் முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்கள் அப்போதைய இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த திருமதி இந்திரா காந்தி அவர்களிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்ன கேட்குறாங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் சுதந்திர தினத்தன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பிரதமராக இருப்பவர் தானே மத்தியில் கொடியேற்றுறாங்க, குடியரசு தினத்துக்கு பிரசிடெண்டாக இருக்கக்கூடியவர்கள் கொடியேற்றுறாங்க. அதே மாதிரி மாநிலத்தில் வந்து ஒவ்வொரு வருடமும் இனிமேல் முதல்வராக இருக்கக்கூடியவர் சுதந்திர தினத்திற்கு கொடியேற்றட்டும், ஆளுநர் அவர்கள் குடியரசு தினத்துக்கு கொடியேற்றட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட திருமதி இந்திரா காந்தி அவர்கள் அடுத்த வருடத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர தினத்திற்கு அந்தந்த மாநிலங்களின் முதலமைச்சர்கள் கொடியேற்றுவாங்க, டெல்லியில பிரதமர் கொடியேற்றுவார். குடியரசு தினத்திற்கு அந்தந்த மாநிலத்தினுடைய ஆளுநர்கள் மாநிலங்களில் கொடியேற்றுவாங்க, மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார். இந்த கொடியேற்றுற விவகாரத்துல மாநில முதலமைச்சர்களுக்கு இந்த உரிமையை வாங்கி கொடுத்தது நம்ம தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்கள் அப்படின்றது இதுல ஒரு கூடுதல் செய்தி. இதை நம்ம சொல்லித்தான் ஆகணும். நம்ம நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் ஆகிட்டாங்க. அப்ப இந்தியாவினுடைய முதல் குடியரசுத் தலைவராக யார் வந்திருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த இந்தியரும் இல்லை. ஏன்னா அதற்கு முன்பு நம்ம கிட்ட அரசியலமைப்பு சட்டம் கிடையாது. இந்தியாவினுடைய முதல் குடியரசுத் தலைவராக யார் வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தான் முதல் ஜனாதிபதியாக வர்றாங்க. அவங்க எப்போ வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு அன்று அரசியல் நிர்ணய மன்றத்தின் உறுப்பினர்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கும் வகையில் அதுல இந்தி மற்றும் ஆங்கில பிரதிகள்ல கையெழுத்து போடுறாங்க. அந்த கையெழுத்து போட்ட நாள்ல இருந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இந்திய குடியரசின் முதல் தலைவராக ஆகுறாங்க. இதுல இன்னொரு செய்தியாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எத்தனை நாள்ல உருவாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அன்று இந்திய அரசியல் நிர்ணய மன்றத்தின் முதல் கூட்டம் நடக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் கழித்து நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று புதிய அரசியலமைப்பு சட்டம் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இவ்வளவு நாட்கள் ஆயிருக்கு நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நாம உருவாக்கி முடிப்பதற்கு. நேயர்களே, நாம குடியரசு தினத்தை பற்றி நாங்கள் சொன்ன தகவல்களில் உங்களுக்கு தேவையான தகவல்கள் ஏதாவது கிடைத்திருக்கும்னு முழுமையாக நம்புகிறோம். மேலும் நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டுன்றது இது போன்ற தொடர்ச்சியான வீடியோக்களை நாங்கள் கொடுப்பதற்கு எங்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு சப்போர்ட் தான் எங்களை மென்மேலும் இது போன்ற வீடியோக்கள் கொடுப்பதற்கு தூண்டுதலாக இருக்கும். நன்றி. அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள்.